வணக்கம் நண்பர்களே. தைப்பொங்கலை முன்னிட்டு இரண்டு நாள் சுற்று பிரயாணமாக ஜனாதிபதி அனுரகுமாரதிசநாயக்க அவர்கள் வடக்கு பகுதிக்கு, யாழ்ப்பாணம் மற்ற மீசால எல்லா இடமும் வடக்கு பகுதிக்கு வந்து போனார். கொண்டாட்டங்களில் கலந்து கொண்டார், வீடமைப்பு திட்டங்களில் கலந்து கொண்டார், நிறைய நிறைய அங்குரார்ப்பணங்களை செய்து வைத்தார். கோயில் விழாக்கள் மற்ற கலாச்சார நிகழ்வுகள் இப்படி நிறைய இடங்களில் பங்கு பெற்றார். அதுக்கிடையில நடைப்பயிற்சியும் ஒன்றுல போய் வாரார். தட்டத்தனியே இவியலுக்குண்டா கட்சிக்குமான ஆக்கள் வேணும் கிட்ட தமிழரசு கட்சி எம்பியா இல்லாதவர் சுமந்திரனுக்கு கூட நிறைய அதிரடி படைக்காரர் அஞ்சாறு பேர் வந்தால் தானே அவர் வெளியில போக முடியும். இங்க வந்து இந்த ஜனாதிபதி தட்டத்தனியே ஒரே ஒரு மிக்க ஒரு தடவை ஆயுதத்தோட போறார், மற்ற இன்னும் ரெண்டு பேர் அதுல போயிடும். பக்கத்துல இடம் தெரியாத இடத்துல கொழும்புல வாழ்ந்த ஒரு சிங்கள ஜனாதிபதி இங்க வடக்குல வந்து பலாலி ரோட்டில சும்மா போறாருன்னு சொன்னா யோசிச்சு பார்க்க வேண்டாமா? இதுகளை எல்லாம் பார்க்க ஒருத்தருக்கும் பொறுக்க இல்லை, ஒருத்தருக்கும் பொறுக்கவே முடியல. முழு பேரும் புரணியும் ஒரு பின்னுக்கு போக விட்டு புரணி சொல் புறஞ்சொல்றதும் இப்படி இப்படி இது வடக்க மட்டுமில்லை, தெற்கு அரசியல்வாதிகளும் ஒரு பக்கத்துல புலம்பிக் கொண்டிருக்கணும். அதே நேரத்துல இங்க வடக்குல உள்ள அரசியல்வாதிகளும் புலம்பிக் கொண்டிருக்கிறத தான் பார்க்கக்கூடிய இருக்குது. அதை பற்றின ஒரு ஒரு பார்வை ஒன்று இன்றைக்கு இதுல கதைக்கலாம் என்று நினைச்சு கொண்டு வந்திருக்கிறேன். ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி சனிக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக தைப்பொங்கலை முன்னிட்டு ஜனாதிபதி வடக்குக்கு வந்தார். விரைக்கு அவர் சொல்லிக் கொண்டது என்ன மாதிரி என்றால், மானிப்பாயில் உள்ள ஒரு கோவிலில் ஒரு நிகழ்வில் பங்கு பெற்றுவதாகவும், வேலணையிலே ஒரு கோவிலிலும் பொங்கல் விழாவில் பங்கு பெற்றதாகவும், இன்னும் சில சில நிகழ்வுகளில் கலந்து கொள்வார் என்று சொல்லித்தான் முன்னம் அறிவிக்கப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு வந்ததுக்கு பிறகு நிகழ்ச்சி நிகழ்வுகள் எல்லாம் மாற்றி அமைக்கப்பட்டு ஒரு ரெண்டு நாளாக யாழ்ப்பாண பகுதியிலே நின்று மக்கள் கூட்டம் என்றா சொல்லி முடியவில்லை. முதலாவது ஆரம்பத்தில் பார்க்க கொஞ்சம் குறைவாக இருந்தது சனம். அப்போ என்னுடைய நண்பர்கள் கூட சொன்னவே நிறைய பேர் பேரே இல்லையே நின்று தெரியலைண்டா. அப்போ நான் சொன்னேன், பாதுகாப்பு காரணங்களால உள்ளுக்கு கனவேறி அனுமதிக்க இல்லையோ தெரியா இல்லையடாப்பா, பார்ப்போம் எதுக்கோ பொறுத்திருந்து பார்ப்போம்னு சொல்லி போட்டு பார்த்தால் அங்கே கரை புரண்டு ஓடுது மக்கள் கூட்டம். இதை பார்க்க எங்களுக்கு முடிய இல்லை. எங்களுடைய ஆக்களுக்கு எங்களுடைய ஆக்கள் ஒரு பக்கத்துல ஒருத்தர் இருந்து புலம்பிக் கொண்டிருக்கணும். ஒவ்வொரு ஒரு புராணி சொல்றது, ஒரு சொட்டை சொல்றது, இதுல என்ன இதுகளெல்லாம் அவைகளுக்கு நெகட்டிவா தான் போய் முடியும். இந்த அரசியலிலே ஒரு பாசிட்டிவாக ஒரு நல்லதுகளை நல்லதா எடுத்துக்கொண்டு அல்லது ஏற்றுக்கொள்ள முடியாத கொஞ்சம் மௌனம் காத்து கொண்டிருந்தா கூடி பரவாயில்லை, மக்கள் பாப்பினும் எது எதிர்கருத்து சொல்ல இல்லை, பொறாமையில ஒன்று புலம்ப இல்லை. ஆனபடியால் ஒரு அமைதி காக்கிறபடியா அந்த கட்சியிட்டையும் ஏதோ இருக்குது என்று சொல்லி போட்டு மக்கள் கடந்து போயிடும். இது புரணி சொல்றது. இன்றைக்கு ஒரு தடவை பார்க்குறேன்னு ஒரு சொல்றார், நடப்பயிற்சி காட்டுறார், படம் காட்டுறார். அவர் நடக்கிறதுக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம்?
அவர் அங்கேயும் பயிற்சிகள் காலையில நடைப்பயிற்சி செய்திருப்பார். முன்னம் ஒரு இடத்துல நாங்கள் பார்க்கக்கூடிய இருந்தது, திருகோணமலையும் மட்டக்களப்பிலையும் அங்கே போய் அவர் அதைத்தான் செய்கிறார். இங்கேயும் வந்து ஒரு துணிச்சல் இருக்கு என்றால் இங்கே மக்கள் எல்லாம் தனக்கு ஆதரவாயிருக்கணும், இங்கே ஒரு எதிர்ப்பும் இருக்கு இல்லை என்று அவர் நம்புறார். நம்பி போட்டு ஒரு ஜனாதிபதி நடந்து போறார். ஒரு படவட்டாளத்தை கூட்டி கொண்டு நடந்தும் போகவில்லை. அதை போய் கேட்க கேட்டது யார் கேட்டது, நான் நடந்து போறேன்னு பார்த்தனீங்களோ என்று சொல்லி ஒரு ரெண்டு ஒரு வீடியோவில் போடுறார். அவர் கையால் அரிசி அள்ளி போட்டோன்னு சொன்னார். யார் கேட்டார்? அப்பா அவர் தைப்பொங்கல் ரெண்டு பேரே ஒரு நாட்டினுடைய தலைவர் அவர் ஒரு இடத்துல ஒரு அரிசி அள்ளி போடுறாருன்றா அது ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு உண்டு. அதை பார்க்க மகிழ்ச்சி. இங்க பாருங்க, உங்களுடைய ஜனாதிபதி இங்க வடக்கிலே வந்து ஒரு தட்டு வீட்டிலே ஒரு பானையில அரிசி அள்ளி போட்டு போறாருன்னு சொல்லி அது ஒரு மகிழ்ச்சி தானே, ஒரு ஒரு அந்நியோன்யம், ஒரு நெருக்கத்தின் வெளிப்பாடு தானே அது. அதை விட்டு போட்டு அதுக்கு என்னதுக்கு புராணி சொல்றது? தமிழரசு கட்சி என்னென்றாலும் புற அவர்கள் பகிஷ்கரிக்கணுமா, விரைக்குள்ள ஜனாதிபதி வர்றதை தங்களுக்கு பிடிக்க இல்லை, பகிஷ்கரிப்பு செய்யணுமா? என்ன பகிஷ்கரிப்பு? ஜனாதிபதி தேர்தல் நடந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தேர்தல் நடந்து ஜனாதிபதி ஆகிட்டாருன்றோன்னு மற்ற பாராளுமன்ற தேர்தல் கூடி நடக்க இல்லை என்று நினைக்கிறான். அதுக்கு இடையிலே ஓட கொண்டு ஓடி போய் முதலாவதாக சந்தித்தது ஸ்ரீதரன் சந்தித்தவர். சரி, அவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர், தொடர்ந்து பாராளுமன்ற உறுப்பினராக வருவார் என்ற நம்பிக்கை இருந்தது. அல்லது இந்த தேர்தல் முடிஞ்ச பிறகு தெரிய தெரியல, சாரி நான் சொல்றது புள்ளியா இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசி காலத்துல கடைசி நேரத்துல போய் ஸ்ரீதரன் சந்தித்து போட்டு வந்தவர் ஜனாதிபதி அவர்களே. அவர் நான் நினைக்கிறேன் அந்த நேரம் பாராளுமன்ற உறுப்பினர் ஆகிவிட்டார் என்று நினைக்கிறேன். அதே அடுத்தடுத்த நாள் ஒரு மனுவை போட்டு நானும் போய் சந்திக்கணும்னு சொல்லி இந்த சுமந்திரன் அவர்கள், சுமந்திரன் மக்களால் நிராகரிக்கப்பட்டு இருக்கிற ஒரு ஆளா இருக்கிறார். கட்சியிலையும் ஒரு தலைமை பதவி ஏதோ ஒன்று அந்த கட்சியாலே அங்கீகரிக்கப்பட்ட ஆளும் இல்லை, பையோசாப்பி அதுக்கு நிற்கிறார். அவர் போய் கேட்டிருக்கிறார், அரசியல் கட்சியாக நாங்கள் வந்து உங்களோட இருக்க கதைக்க வேணும்னு சொல்ல ஒரு பெருந்தன்மையோட ஜனாதிபதியும் பாருங்கன்னு சொல்லி கூட்டிக் கொண்டு போய் ஜனாதிபதி மாளிகையிலேயோ ஒரு எங்கேயோ இடத்தை வச்சு கதைச்சு போட்டு வரைக்கும் சொல்லியிருக்கிறார். எங்களுடைய ஆதரவு உங்களுக்கு நாங்கள் தாரதுக்கு இருக்கிறோம் என்று வலுக்கட்டாயமா சொல்றார் சுமந்திரன். அந்த வீடியோ கிளிப்பும் இருக்கு பாருங்க. அப்போ ஜனாதிபதியும் சரி நாங்கள் பார்ப்போம் பார்த்துக்கொள்வோம், நாங்கள் மகிழ்ச்சி உங்களோட நாங்கள் ஒன்றாக பயணிக்கிறதுக்கு விருப்பப்படுறோம்னு சொல்லி போட்டு போய் தேர்தலுக்கு பிறகு பாராளுமன்றம் அமைச்ச பொழுது மூன்றில் இரண்டு பெரும்பான்மை வந்துட்டு அவர்களுக்கு தேவையும் இல்லை, வேற எம்பி மாதிரியோ அல்லது வேற கட்சிகளோ இணைக்க வேண்டிய தேவையில்லை. தேவையாக இருந்திருந்தால் ஒரு வேளை தங்களுக்கு குறைவாக கூரம் குறைவு மட்டுமட்டாக இருந்தால் வேற கட்சிகளை இணைச்சித்தான் அந்த என்பிபி அரசாங்கம் அமைச்சிருக்கும். ஆனா தேவைப்பட இல்லை என்றோன்னா மக்கள் அவ்வளவு ஆதரவு கொடுத்திருக்கணும் என்றபடியால் அவர் தேவையில்லை என்று விட்டுட்டார். அதே போல டக்ளஸ் தேவானந்தா அவர்களும் தேர்தலுக்கு முன்னம் போய் ஜனாதிபதியை சந்திச்சு போட்டோ எடுத்து காட்டியிருந்தவர், நான் உங்களுக்கு ஆதரவு தரப்போறேன்னு கேட்டிருந்தவர். ஏனென்றால் ஆதரவு தரப்போறேன் என்று கேட்க தான் மக்களுடைய ஆதரவு வரும். ஏனென்றால் இந்த அரசாங்கம் வந்தது என்றால் இவர்களும் வந்தால் சேர்ந்து இணைந்து செயற்படுவார்கள் என்று சொல்லி மக்கள் நாலு வாக்குகளை கூட போடுவார்கள் என்ற ஒரு நம்பிக்கை மக்கள் மத்தியில் விதைக்கிறதுக்காக அப்படி செய்து கொள்றதும் ஒரு அரசியல் யுக்தி தான். அப்படித்தான் சுமந்திரன் கூடி செய்து கொள்ளலாம். இன்றைக்கு வந்துட்டு நாங்கள் பகிஷ்கரிக்கிறோம் என்றால் என்ன இது? ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஆட்சியிலிருந்து சந்திரிகா அம்மையார் ஜனாதிபதியாக இருந்த பொழுது சம்பந்தன் அவர்கள் தமிழரசு கட்சியில் இருந்து கொண்டு அல்லது தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்து கொண்டு ஆதரவு கொடுத்தவர் சந்திரிகா அம்மையாருக்கு. அதுக்கு அடுத்ததாக மஹிந்த ராஜபக்ச வந்த பொழுது மஹிந்த ராஜபக்சவுக்கும் ஆதரவு கொடுக்கிற நிலையில தான் தமிழரசு கட்சியும் சுமந்திரனும் இருந்தவர். அதுக்கு அடுத்ததாக மைத்திரிபால சிறிசேன வந்த பொழுதும் நல்ல ஆட்சி என்று சொல்லி அவர்களோடு இணைந்து நாங்கள் பயணப்படுகிறோம் என்று சொல்லித்தான் நடந்தது. இதுக்கிடையில ஒரு பிரித்தானிய பிரதமர் வடக்குக்கு வந்த பொழுது என்று நினைக்கிறேன், அப்பொழுது அவர்களோடு ஒன்றாக வந்த ரணில் விக்ரமசிங்க வந்த பொழுது சிங்க கொடியை தூக்கி காட்டி கொண்டாட்டம் ஆடி போட்டு போனவர் இந்த சம்பந்தன். இதுவும் நடந்தது. அதுக்கு பிறகு கோத்தபாய ஆட்சி இருந்தபோது கோத்தபாயாவுக்கு ஆதரவு கொடுக்கிறேன் என்று சொல்லி இருந்ததுதான் தமிழரசு கட்சி. இதுக்கிடையில முன்னாள் இராணுவ தளபதியா இருந்த சரத் பொன்சேகா தேர்தலில் நின்ற பொழுது, ஜனாதிபதி தேர்தலில் நின்ற பொழுது, ஜனாதிபதி தேர்தலில் தேர்தலில் நாங்கள் உங்களுக்கு ஆதரவளிக்கிறோம் என்று சொல்லி சரத் பொன்சேகாவுக்கு ஆதரவளிக்கிற என்ற நிலைப்பாடும் எடுத்தவை இந்த தமிழரசு கட்சிக்காரர். இப்படி எல்லாம் நடந்து போட்டு இன்றைக்கு ஒரு ஆக கூடின பெரும்பான்மையில இந்த அரசாங்கம் இன்றைக்கு இருக்குது. இந்த அரசாங்கத்தை போய் பகிஷ்கரிக்கிறோம் என்று சொன்னால் இது வகுத்தெரிச்சல் என்ற வெளிப்பாடு இல்லாமலுக்கு வேறு என்ன? வகுத்தெரிச்சல்லாம் இப்படியான வேலைகளை செய்யும். அந்த மனுஷன் போற இடமெல்லாம் எக்கச்சக்கமான சனம் கூடுது. ஒரு சனமும் எதிர்ப்ப காட்ட இல்லை, ஒரு புரணி செல்ல இல்லை, புற ஒரு ஒரு இடத்துல ஒரு இடத்துல கூட ஒரு ஸ்லோகத்தை சொல்லி போ திரும்பி போ இப்படி இப்படி ஒன்று ஒரு தரம் சொல்லல. எல்லாரும் கையை கொடுக்கறதுக்கு விரும்பினோம், கையை ஆட்டி வரவேற்கிறதுக்கு விரும்பினோம், சத்தம் போட்டு வாழ்க வளர்க என்று சொல்ல விரும்பினுமே தவிர ஒரு தரம் எதிர்மறையாக அங்கு ஒரு குரலும் எழும்ப இல்லை. மீசாலை பகுதியில வந்து ஒரு வீட்டு அங்குரார்ப்பணம் ஒன்று நடக்குது. முதல் ஒரு பத்து லட்சம் என்று நிர்ணயிக்கப்பட்டிருந்த திட்டத்தை அவர்கள் இருபது லட்சமாக கூட்டி இருபது லட்சமாக கொடுக்க வேணும். இந்த வீடு காணாது, வீடு கட்டுறது காணாது, போ அந்த நிதி காணாது, இருபது லட்சமாக கொடுத்து கொண்டால் அவர்கள் தங்களுடைய நிதியையும் சேர்த்து இன்னும் கொஞ்சம் பெருசாக ஒரு முப்பது முப்பத்தஞ்சு லட்சத்துக்குள்ள ஒரு வீடு கட்டினால் நல்ல அருமையான வீடு ஒன்றை கட்டலாம்னு சொல்லி போட்டு அவ்வளவு பேருக்கும் வீடு கொடுக்கறதுக்கு அந்த நிகழ்வுகள், அந்த அங்குரார்ப்பண நிகழ்வுல வாக்கைகளை அவ்வளவு மக்கள் கொண்டாடி தீர்த்து கொண்டு இருக்கணும். ஆனால் இங்கே இன்னொருத்தர் வீடியோக்கள் எடுத்துக்கொண்டு போறார். இங்க பாருங்க, ஒரு சர்வதேச விமான நிலையத்துக்கு இந்த நிலம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது, இப்படி ஒரு கிழிவு இழிவான இடத்தை நான் பார்க்க இல்லை, இந்த உலகமெல்லாம் நான் சுற்றி போட்டு வந்தேன், இப்படி ஒரு விமான நிலையங்களை பார்க்கவில்லை என்று. நாங்களும் தான் வெளிநாடுகளில் இருக்கிறோம். இந்த சூரிச்சின்ற விமான நிலையத்தை போய் பார்த்தா அது எத்தனை ஏக்கர்ல இருக்கு. ஜெர்மனியில உள்ள விமான நிலையங்களை பார்த்தால் அது எத்தனையோ எத்தனையோ ஏக்கத்துக்கு கணக்கில் இருக்குது. அதுக்குள்ளே அவங்க வந்து கீழுக்கு அண்டர்கிரவுண்டுகள் எல்லாம் அதுக்குள்ள வேற ஒரு கார் பார்க்கள் அதுகள் இதெல்லாம் வச்சிருப்பாங்க. இப்போ இலங்கை ஒரு இடத்துல அப்படி இல்லை, எல்லாம் தரையில் தான் இருக்கும். ஆனால் மற்ற மேல் மாடியில கட்டி கார் பார்க்குகள் அதுகளை கொண்டு வருவாங்க. இங்கே எல்லாம் அங்கே இல்லை, அங்கே தரையில தான் எல்லாம் செய்யணும். இது கூட ஒரு சர்வதேச விமான நிலையம் ஒன்று யாழ்ப்பாணத்திலே நிறுவப்படுகிறது. வடக்கில் உள்ள மக்களுக்கு அது ஒரு வரப்பிரசாதமாக அமையும். இன்றைக்கு இல்லாவிட்டாலும் இன்னொரு பத்து இருபது முப்பது வருடங்களுக்கு பிறகாவது அது ஒரு சிறந்த விமான நிலையமாக வந்தால் ஒரு அபிவிருத்தியும் மற்றது மக்களுக்கு ஒரு நல்லதுதானே என்று நாங்கள் கவ எண்ணாமலுக்கு உடனடியாக எதிர்மறையாக கதைக்கிறார். காணியை பிடிச்சி வச்சிருக்கிறாங்க.
விமான நிலையத்துக்கு இப்படி இல்லை உலகத்துல, இப்படி ஒரு கதையை சொல்லி விட்டோம்னா மக்கள் பார்ப்போம், ஓ எப்படியோ இது உண்மையாக இருக்குமோ என்று சொல்லி மக்கள் சிந்திக்கிற, அப்படித்தானே சிந்திக்கிறது. எங்களுடைய ஆட்கள் வந்து உலகத்துல உள்ள ஆட்களில கடைசி ஆட்களாக இருக்கணும். கனடாவில் போய் பார்த்தால் முழு கொலை கொள்ளை துப்பாக்கி சூடெல்லாம் செய்கிற முழுக்களும் எங்களுடைய ஆட்களாக இருக்கணும். இப்போ அதுக்காக நான் குறைச்சி சொல்ல இல்லை, அந்த அளவு அப்படி ஒரு மரபணுக்குள்ள வந்துட்டு போலோட நான் பார்க்க பயமா பயமா இருக்கு. இங்க என்னுடைய அக்காண்ட மகள் சொல்றாள், பிரான்ஸ்ல முந்தி கருவல்களும் இந்த அடியர் என்று சொல்லப்படுற ஒரு இனம் உண்டு. அடியர் என்றால் அது வந்து இவங்கள் ஒரு அராப்காரர் சொல்ற அடியர் என்று, அவர்களும் தான் பெரிய மோசமா இருந்தது. இப்ப சின்ன மாமா அவ்வளவு மோசமா எங்கடியாக்களும் வந்துட்டோம் என்று சொல்லி அவள் சொல்றாள். லண்டன்ல போய் பார்த்தால் நிறைய இந்த பேங்கில காட்டுகளை பாவிச்சு பெரிய மோசடி செய்த ஆட்கள் எல்லாம் இப்போ கொஞ்சம் குறைஞ்சிட்டு, ஒரு காலகட்டத்துல படு மோசமான வேலை செய்ததெல்லாம் எங்களுடைய ஆட்களா இருந்திருக்கணும். இப்படி படு மோசமான செயல்பாடு செய்கிற ஆட்களும் ஒரு தூத்தி கட்டுற வேலைகள் செய்கிறது எல்லாம் எங்களுடைய ஆட்களா இருக்கணும். சேர்ந்து ஏதோ பெரிய புனிதர்கள் மாதிரி கதைச்சு கொள்றது. இங்கே ஒரு ஜனாதிபதி ஒரு நல்ல ஜனாதிபதியாக வந்திருக்கிறார், அந்த நாட்டை திருத்த போறார். திருத்தினால் எங்களுடைய பழக்க வழக்கங்கள் நாளடைவில் சிங்கப்பூர் போல வேற வேற வளர்ந்த நாடுகள் போல சட்டங்கள் ஒழுங்குகள் சிற சிறந்து அமைக்கப்பட்டால் அந்த மக்கள் எல்லாம் ஒரு நல்ல ஒரு ஒரு ஒழுக்கத்துக்கு வர்ற மாதிரியான நடைமுறைக்கு கொண்டு வரப்படும் என்று சொல்லி நினைக்கிறது இல்லை. நாங்கள் ஏதாவது தூத்தி கட்டி எங்களுடைய அரசியல் லாபம், சொற்ப அரசியல் லாபம் கிடைக்குமோ என்று பார்த்து இது ஒரு மக்களை திசை திருப்புற வேலை செய்கிறது தவிர வேறு ஒன்றும் இல்லை. போய் போகிற இடத்துல எங்கேயாவது ஒரு டிசிசி மீட்டிங்கில் போனால் ஒன்றும் ஒழுங்காக கதைக்க விடுறதும் இல்லை, ஒரு ஒழுங்குக்குள்ள கட்டுப்பட்டு நடக்கிறதும் இல்லை. மற்றது ஒரு ஜனாதிபதி வந்தால் ஜனாதிபதிக்கு முன்னுக்கு ஒன்றும் கதைக்கிற இல்லை, பின்னுக்கு ரெண்டு கல்லறிகிற மாதிரி ஆக்களை கல்லறிய பண்ணுற மாதிரி கதைச்சு கொண்டிருக்கிறது உண்டு. ரெண்டாவது பகிஷ்கரிப்போம், அதை செய்வோம் இதை செய்வோம், பிடுங்கி அடிப்போம் என்று சொல்றது ஒன்று நடக்கிறது இல்லை. மக்களை ஏதாவது வழி நடத்துவோம்னா ஒன்று நடக்கிறது. இப்படியே போய்கிட்டு இருந்து கொண்டால் அடுத்த வரப்போகிற தேர்தல்களில் இவர்கள் படுதோல்வியை படுதோல்வியை அடைந்து சந்தித்து முழு இடத்தையும் என்பிபி அரசாங்கத்திட்ட கொடுத்துட்டு போகணும். என்பிபி அரசாங்கத்தில் இன்றைக்கு இருக்கிற எம்பிமாருக்கும் கொஞ்சம் அட்வைஸ் சொல்லணும். அவர்களும் இந்த மரபணுக்களில் வந்தபடியால் அவர்களுக்கு ஒன்று கதைக்க பேச தெரியும். அவர்களுக்கு சும்மா புலம்பி தள்ளி கொண்டிருக்கு சில இடத்துல. இளங்குமரனா இருக்கட்டும், ராமலிங்கம் சந்திரசேகரனா இருக்கட்டும், சும்மா கூட அதிகப்படியாக கதைச்சு கொண்டிருக்கு. ஜனாதிபதி என்ன செய்கிறாருன்னு பார்த்து அவர் நடந்து கொள்ற மாதிரி கொஞ்சம் ஒழுங்காக நடந்து இந்த நாட்டை கொஞ்சம் கட்டி ஒரு சிறந்த மக்களை வாழக்கூடிய ஒரு நாடாக சட்டம் ஒழுங்குக்கு தான் கொண்டு வரணும். முதலாவது இந்த நாட்டை ஒரு சட்டம் ஒழுங்குக்குள்ள கட்டுப்பட்டு கொண்டு வரணும். வேற ஒரு விதத்திலேயும் மக்களை திருத்தி அமைக்க முடியாது. ஒரு மக்களை ஒரு ஒரு ஒழுங்குக்குள்ளேயும் ஒரு ஒரு மீறாமலுக்கு அத்துமீறாமலுக்கு இருக்கிறதுக்கு முழுக்களுக்கும் சட்டம் தான். இன்றைய பாருங்க, இந்த புத்த பிக்குகள் எல்லாரும் அப்ப அப்படி வரிசை வரிசையாக கைது செய்து உள்ளுக்கு போடப்படுது. உள்ளுக்கு போட்டு அவர்கள் பெயில வெளியில வந்தா கூட அடுத்த தரம் கொஞ்சம் யோசிக்கணும். ஒருக்கா ரெண்டு தரம் நாங்கள் உள்ளுக்கு போகலாம், பேர்ந்து அடுத்த அடுத்த மூன்றாவது ரெண்டாவது நாலாவது தரம் போனால் திரும்பி வர முடியாமல் போயிடும் என்று சொல்லி போட்டு குற்றம் செய்யாததுக்கு அச்சப்படுவார்கள். நிறைய போதை வஸ்து வியாபாரிகள் பிடிபட்டு போச்சிடும், குறைஞ்சி போச்சுது. போதை வஸ்து வியாபாரங்கள் எல்லாம் குறைஞ்சி போச்சுது. வடக்குல தான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கு. அங்க தெற்குல நடந்த அசம்பாவிதங்கள் எல்லாம் குறைஞ்சிட்டு, துப்பாக்கி கலாச்சாரம் எல்லாம் குறைஞ்சி ஒன்று ரெண்டு நடந்து கொண்டிருக்குது. அங்கே அதுவும் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்துட்டு என்னன்னு கேட்டால் இந்த நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு கொஞ்சம் நல்லா இருக்கிறபடியால், அப்படியான ஒரு ஜனாதிபதி இன்றைக்கு இருக்கிறபடியால் நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு வந்த ஜனாதிபதியை வரவேற்று இந்த ஜனாதிபதியினுடைய நடவடிக்கைகளை ஏற்றுக்கொண்டு புலியானதை சுட்டி காட்டுவோம், புலியானதை புலி என்று சொல்லுவோம், சுட்டி காட்டி மற்றது அவர் செய்கிற அங்குரார்ப்பண வைபவங்கள், மற்றது கொடுக்குற வீட்டு திட்டங்களை அதுகளை அன்பு சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு அதை கொஞ்சம் என்கரேஜ் பண்ணி நகர்ந்து போகிறது தான் நல்ல ஒரு அரசியலும் நல்ல மனிதர்களுக்கு அழகான ஒரு நடவடிக்கையாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய செய்தியை இதோட முடித்துக்கொண்டு இன்னொரு செய்தியை சந்திப்போம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள். என்னுடைய சப்ஸ்கிரைப் அப்படியே நிற்கிது, என்னன்னு தெரியல. தயவு செய்து அதை கவனித்து நீங்கள் புதிதாக வர்றவர்கள் யாராவது இருந்தாலும் உங்களுடைய சப்ஸ்கிரைப்பை செய்து தொடருங்கள். பெல் ஐக்கானையும் அழுத்தி விட்டீர்கள் என்றால் என்னுடைய செய்தி உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். எனக்கும் அதால் ஒரு சிறிய பெனிஃபிட் கிடைக்கும் என்று சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியை சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.